தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மீது அழுகிய முட்டைகளை வீச வேண்டுமென மர்ம நபர் பேசிய நிலையில் இணையத்தில் RAJINI VIJAY ரசிகர்களிடையே கருத்து மோதல்கள் உருவாகியுள்ளது. எக்ஸ் தளம் என மாற்றப்பட்ட ட்விட்டரில் ஸ்பேஸ் என்ற ஒரு வாய்ஸ் சேட்டிங் முறை உள்ளது. இதில் எண்ணற்ற நபர்கள் ஒரே நேரத்தில் லைவில் வந்து தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்த முடியும். தனியாக அரங்கு எடுத்து கலந்தாலோசனை நடத்துவதை விடுத்து தற்போது பலரும் இணைய வழியிலேயே இந்த முறையை பின்பற்ற தொடங்கிவிட்டனர். இந்நிலையில் இந்த ஸ்பேஸ் லைவில் விஜய் மீது அழுகிய முட்டைகளை வீச வேண்டுமென RAJINI ரசிகர்கள் திட்டமிடுவதாக பகீர் AUDIO ஒன்று இணையத்தில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியது.
ஒரு லாரியில மொத்தமா வந்து இறக்குற மாதிரி வச்சிடுறேன். அப்படியே NAMAKKAL மாவட்டத்துல எப்பா நான் ஒரு 10 ஏடு எடுத்துக்கிறேன், எப்பா நான் ஒரு 10 ஏடு எடுத்துக்கிறேன், எல்லாரும் வாங்கி வச்சிங்க. வரும் பீஸ் அழகா வரும். வண்டி மேல வந்து பாதி பாதி பாடி தெரிகிற மாதிரி வரும். என்ன சும்மா விடுற விடல சொர்ரு சர்ரு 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 சர்ருன்னு இறங்கணும். மண்டையில வந்து அவன் தோப்பா வைக்கிறதுக்கு 4 நாள் ஆகணும். என்ன T69 என்னன்றது அவன் மண்டையில ஆப் ஆயில் போட்டு காட்டிருங்க போதும்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மார்ச் மாதம் முதல் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக கூறப்படுகிறது. அவ்வாறு சுற்றுப்பயணம் வரும்போது RAJINI ரசிகர்கள் அழுகிய முட்டைகளை ஏராளமான வாங்கி வைக்குமாறும் விஜயை பார்த்தவுடன் ஓங்கி எறிந்துவிட வேண்டுமென்று RAJINI ரசிகர் என்ற போர்வையில் ஒருவர் வன்மத்தை கக்கினார். NAMAKKALலில் ஒரு முட்டை 6 ரூபாய் 50 பைசா இருக்கும். அதுவே அழுகிய முட்டை என்றால் வெறும் 1 ரூபாய் 50 பைசாதான் வரும். ஆக கூட்டு முயற்சியாக சேர்ந்து லட்சக்கணக்கில் செலவழித்து அழுகிய முட்டைகளை வாங்க வேண்டுமென ஒருவர் கூறிட இதனை மற்றொரு ரசிகர் ஆமோதித்தார்.
மார்ச் 2 இல்லைன்னா மார்ச் 8ஆம் தேதி, ஓகேவா? இந்த பீரியட் ஆஃப் டைம்குள்ள தான், அதாவது மார்ச் 15க்குள்ள அவன் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் விஜய் வந்து பண்றான். என்ன இன்னைக்கு ஒரு மளிகை கடையில ஒரு முட்டையோட விலை 6 ரூபான்னு நினைக்கிறேன். 6 ரூபாயா 6 ரூபா 50 காசுன்னு நினைக்கிறேன். நீ ஒன்றும் பண்ணாத. என்ன மொத்தமா கூட்டு முயற்சியா எல்லாரும் சேர்ந்து ஒரு அக்கௌண்ட் ஒன்று ரெடி பண்ணி அதுல எல்லாத்தையும் பணத்தை போட்டு ஒரு பல லட்ச ரூபாய்க்கு முட்டையை வாங்கிடும். என்ன குருளே?
Done, done, done.
இது நம்மளால முடிஞ்ச ஒரு சின்னதா ஒரு சேவை. என்ன NAMAKKAL மாவட்டத்துல இந்த ரேட்டுக்கு எடுத்துருவோம். ஹோல்சேல் ரேட்டுக்கு எடுத்துட்டு NAMAKKAL மாவட்டத்துல முட்டை ரொம்ப ஃபேமஸ். என்ன நமக்கு தெரிஞ்ச பையன் இருக்கிறாங்க, பண்ணை இருக்கு. என்ன அழுகி போன முட்டைனா அது ஒரு ரேஞ்சு 7 ரூபா வருது, அதெல்லாம் 1.5 ரூபா தான் வரும். என்ன சொல்றேன்?
இந்த AUDIO சமூக வலைதளங்களில் பரவியதைத் தொடர்ந்து RAJINI ரசிகர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் இடையே கருத்து மோதல் நிலவி வருகிறது. சில மாதங்களுக்கு முன்பு வரை RAJINI விஜய் இடையே மறைமுக வார்த்தை போர் இருந்து வந்தது. தற்போது விஜய் அரசியல் கட்சி தலைவராக மாறி மக்களை சந்திக்க வரும்போது ஒரு சிலரின் இந்த திட்டம் இருதரப்பினரிடையே மோதல் போக்கை உருவாக்கியிருக்கிறது.